சிவா திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம திருஞான சம்பந்தர் அருளிய முதல் திருமுறையில ரெண்டாவது பதிகத்தை பார்க்க போறோம். இந்த பதிகம் பாடப்பெற்ற ஸ்தலம் திருப்புகலூர். இங்க உள்ள இறைவன் வந்து அக்னிபுரீஸ்வரர், அம்பிகையோட பேரு கருந்தாள் குழலியம்மை. இப்ப திருஞான சம்பந்தர் வந்து திருப்புகலூருக்கு வர்றாரு. அப்ப அங்க ஏற்கனவே வந்து அப்பர் சுவாமிகள், திருநீலநக்க நாயனார், முருகநாயனார், சிறுதொண்ட நாயனார் இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து திருஞான சம்பந்த சுவாமிகளை எதிர்கொண்டு அழைச்சிட்டு வர்றாங்க. அப்ப அக்னிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போற திருஞான சம்பந்தர் அந்த இறைவன் மேல பாடுற பதிகம்தான் இந்த இரண்டாவது பதிகம். இந்த பதிகத்துல திருப்புகலூரோட இயற்கை எழில் காட்சிகளை அழகா வர்ணிச்சிருப்பாரு. அது போக அங்க உள்ள அடியார்கள் வந்து இறைவன் மீது எப்படி பக்தி கொண்டவங்கிறதையும் வந்து பாடலுக்கு பாடல் வந்து சொல்லியிருப்பார். இப்ப முதல் பாடலை பார்ப்போம். குறி கலந்த இசை பாடலினான் நசையால் இவ்வுலகெல்லாம் நெறி கலந்ததோர் நீர்மையனாய் எருதேறி பலிபேணி முறி கலந்ததோர் தோல் அரைமேல் உடையான் இடம் மொய்மலரின் பொறி கலந்த பொழில் சூழ்ந்து அயலே புயல் ஆரும் புகலூரே. அதாவது குறி கலந்த இசை பாடலினான் அப்படின்னா குறித்த சுரங்களுடன் கூடிய இசையை பாடக்கூடியவர் சிவபெருமான். பாடலினான்ங்கிறது இறைவனை குறிக்கிற சொல். நசையால் அவரோட விருப்பத்தால என்ன பண்றாரு எம்பெருமான், இவ்வுலகெல்லாம் இந்த உலகத்துல உள்ள உயிர்கள் எல்லாம் நெறி கலந்ததோர் நீர்மயனாய், அந்த உலகத்துல உள்ள அந்த உயிர்கள் ஆன்மாக்கள் நம்மளைத்தான் சொல்றாரு, அவங்க எல்லாம் தம்மை உணரும் வகையில் நெறிகளை வகுத்தவனா சிவபெருமான். அப்படிப்பட்டவர் எதுல ஏறி வர்றாரு? எருதின் மீது ஏறி வந்து பலிபேணி, பலினா பிச்சையிடும், மக்களிடும் பிச்சையை ஏற்று எப்படி வர்றாரு? பிச்சை ஏற்க வர்றாரு. வர்றவர் வந்து முறி கலந்ததோர் தோல் அறை மேல் உடையான், இடையில இடுப்புல வந்து முறி கலந்ததுன்னா கொன்ற புலியோட தோலை அரை மேல் இடுப்பின் மேல் உடுத்துபவர். அப்படிப்பட்ட எம்பெருமான் விரும்பி இருக்கும் ஊர் தான் இந்த திருப்புகலூர். அதோட இயற்கையில் எப்படி தெரியுமா இருக்கு? இயற்கையில் மொய் மலரின் செறிந்த மலர்களில் பொறி கலந்த, பொறினா வண்டுகள் சுற்றும், பொழில் சூழ்ந்து நந்தவனங்கள் சூழ்ந்திருக்கும், அயலே புயல் ஆறும் புகலூரே. அதாவது அந்த நந்தவனங்கள்ல வந்து அழகிய மலர்கள் வந்து அப்படி பூத்து குலுங்குதான், அதுல வந்து நிறைய வண்டுகள்லாம் சுற்றி திரியுதான். அந்த அளவுக்கு செழுமையான வந்து நந்தவனங்களை உடைய ஊர் தான் இந்த திருப்புகலூர்னு திருப்புகழோட இயற்கை எழில் காட்சியை வந்து முதல் பாடல்ல வந்து விளக்கி இருக்காரு, எம்பெருமானை பத்தி சொன்னதோட இல்லாம. இப்ப இரண்டாவது பாடல். காதிலங்கு குழையன் இலைசேர் மார்பன் மாதிலங்கு திருமேனியினான் கருமானின் உரியாடை மீதிலங்க அணிந்தான் இமையோர் தொழ மேவுமிடம் சோலை போதில் அங்கு நசையால் வரிவண்டு இசைபாடும் புகலூரே. காதிலங்கு குழையன்.
அதாவது சிவபெருமான் தன்னோட காதுல குழையை அணிந்தவன் பாடுறாரு. குழைங்கிறது பெண்கள் போடுற காதணி. அப்ப ஏன் அப்படி சொல்லியிருக்காரு? அந்த காதணி எப்படி இருக்கும்னா பனை மரத்து ஓலையினால செய்யப்பட்டிருக்கும் அந்த குழைங்கிற காதணி. எம்பெருமான் வந்து தன்னோட ஒரு பாகத்துல உமையம்மைய வச்சிருக்காருங்கிறத பொருள் வர்ற மாதிரி தான் வந்து பெண் பாதி காதில் விளங்கும் குழையை உடையவன்கிறாரு திருஞான சம்பந்தர். இப்ப ஆண்கள் வந்து காதுல அணியிறத வந்து மணத்தலைன்னு சொல்லுவாங்க. இப்ப அடுத்த வரி, இலைசேர் மார்பன், பூணூல் அணிந்த அழகிய மார்பை உடையவன், மாதிலங்கு திருமேனியினான். மாதுனா இங்க உமையம்மையை குறிக்குது. இடபாகத்துல வந்து உமையம்மையை விளங்கும் திருமேனியை உடையவன். அதுக்கடுத்து கருமானின் உரியாடை மீதிலங்க அணிந்தான். அதாவது கருமானோட தோலை ஆடையாய் அணிந்தான். உரினா அந்த உரிச்சு அந்த கருமானோட தோலை ஆடையாய் அணிந்திருக்கிறான். இமையோர் தொழ மேவும் இடம், தேவர்களெல்லாம் தொழுவதற்கு வசதியாக தங்கி அருள் புரியும் இடம். அந்த இடம் எதுன்னு கடைசி வரியில சொல்றாரு. இங்கேயும் வந்து அந்த திருப்புகழோட இயற்கை காட்சியை வந்து அழகா வர்ணிச்சிருக்காரு. சோலை போதில் அங்கு நசையால் வரிவண்டு இசைப்பாடும் புகழூரே. அதாவது சோலைகள் சூழ்ந்த ஊரான் திருப்புகழூர். அந்த சோலைகள் எப்படி இருக்கான்? விரும்பி தேன் குடிக்க ஆசையா வரிவண்டுகள் வருதான். அப்ப அந்த வண்டுகள் ரிங்காரம் இடும்போது அது வந்து இசை மாதிரி இருக்கான். வரிவண்டு இசை பாடும், அந்த வரிவண்டுகள்லாம் இசை பாடுது. நசைனா விரும்பி ஆசையா வர்றது. இப்ப அடுத்த பாடல், மூணாவது பாடல். பன்னிலாவும் மறை பாடலினான், இறைசேறு வளை அங்கை பெண் நிலாவ உடையான், பெரியார் கழல் என்றும் தொழுதேத்த உள் நிலாவி அவர் சிந்தையுள் நீங்கா ஒருவன் இடம் என்பர் மண் நிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்கும் புகழூரே. பன்னிலாவும் மறை பாடலினான். சிவபெருமான் வந்து பண்ணிருக்கக்கூடிய இசையோடு கூடிய வேதங்களை பாடக்கூடியவர். மறைனா வேதம். இறைசேறு வளை அம்கை பெண் நிலாவ உடையான். இறைனா முன்கைன்னு அர்த்தம். அந்த முன்கைகள்ல வளையல்களை வந்து அணிஞ்சிருக்கவங்க யாரு? அழகிய கைகளை உடைய அம்பிகையை தனது இடபாகத்தில் உடையவன். இறைனா முன்கை, வளைனா வளையல், அம்கை அழகிய கைகளை உடைய பெண். பெண்ணுங்கிறது அம்பிகையை குறிக்கிறது. பெரியார் கழல் என்றும் தொழுதேத்த, அதாவது இறைவனோட கழலாகிய திருவடிகளை வந்து எப்பவுமே தொழுது போற்றி ஏத்தும் பெரியார்கள், அதாவது அடியவர்கள். அந்த அடியவர்கள் உள்ளத்துல வந்து எம்பெருமான் உள்நிலாவி அவர் சிந்தையுள் நீங்கா ஒருவன். அந்த அடியவர்களோட உள்நிலாவினா அடியவர்களோட உள்ளத்துல எல்லாம் விளங்குவதோடு அவங்களோட சிந்தையிலையும் நீங்காமல் ஒரே ஒருத்தரா இருக்காராம் அவர் மட்டும்.
அப்படிப்பட்ட சிவபெருமான் விரும்பி இருக்கும் இடம்தான் இந்த மண்ணுலகில் வாழும் அடியவர்கள் அடிமை தொழிலில் மனம் நிறைந்து இருக்கும் திருப்புகலூர். அதாவது திருப்புகலூர்ல இருக்க அடியவர்கள் எல்லாம் இறைவனோட அடிமையாவே இருக்காங்களாம். இடம் என்பர் மண் நிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்கும் புகலூரே. திருப்புகலூர்ல உள்ள அடியவர்கள் எல்லாம் சிவபெருமானோட அடிமைகளாவே இருக்காங்களாம். நாலாவது பாடல். நீரின் மல்கு சடையன் விடையன் அடையார்தம் அரண் மூன்றும் சீரின் மல்கு மலையே சிலையாக முனிந்தான் உலகு உய்ய காரின் மல்கு கடல் நஞ்சு அமுதுண்ட கடவுள் இடம் என்பர் ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர்வெய்தும் புகலூரே. நீரின் மல்கு சடையன் அப்படின்னா இங்க நீர்ங்கிறது கங்கையை குறிக்குது. கங்கைய வந்து சடையில உடையவர் எம்பெருமான். விடையன் காளைய வந்து தன் வாகனமாக உடையவர். அடையார்தம், அதாவது அடையார்னா இங்க யாரு? தேவர்களோட பகைவர்களான அசுரர்களை குறிக்கிறது. அந்த அசுரர்கள் வச்சிருந்த முப்புறங்கள், அரண் மூன்றும் முப்புறங்களையும் வந்து எப்படி என்ன பண்றாரு? சீரின் மல்கு மலையே சிறப்பு மிக்க மேருமலைய சிலையாக முனிந்தான், வில்லாக கொண்டு அழித்தார். உலகுய்ய, அடுத்த வரி உலகுய்ய, அதாவது இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக காரின் மல்கு கடல் நஞ்சு அமுதுண்ட கடவுள், கருமை மிக்க நஞ்ச, அதாவது தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி திருப்பாற்கடலை கடைஞ்சதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப கருமையான நஞ்சு வந்து கடல்ல இருந்து வெளிப்படுது. அந்த ஆழகால விஷத்தால உலகத்துல உள்ள உயிர்கள் எல்லாம் அழியும் நிலை ஏற்படும் போது அந்த நஞ்சை வந்து அமிர்தமா நினைச்சு சிவபெருமான் வந்து சாப்பிட்டு இந்த உலகத்துல உள்ள உயிர்களை எல்லாம் காப்பாத்தினாராம். அப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்டவர். அப்ப எம்பெருமான் கடல் நஞ்சு அமுதுண்ட கடவுள், விஷத்தை வந்து அமுதமா நினைச்சு உண்ட கடவுள் தான் சிவபெருமான்கிறாரு திருஞான சம்பந்தர். அந்த கருணையாளர் விரும்பி இருக்கும் இடம்தான் வந்து திருப்புகலூர். அந்த திருப்புகலூரோட இயற்கை எழில் எப்படி தெரியுமா இருக்கு? ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர்வெய்தும் புகலூரே. அதாவது வளர் செம்மையினால் உயர்வெய்தும் புகலூர், ஒழுக்கத்தால் உயர்ந்து இருக்கும் மக்கள் வந்து இந்த திருப்புகலூர்ல வந்து இருக்காங்க. அதனாலதான் எம்பெருமான் இந்த ஊர்ல விரும்பி இருக்காருன்னு சொல்றாரு திருஞான சம்பந்த பெருமான். இங்க அடியார்களோட சிறப்பை, அந்த ஊர்ல உள்ள அடியார்களோட சிறப்பை எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. அதுக்கடுத்து ஐந்தாவது பாடல். செய்ய மேனி வெளிய பொடி பூசுவர், சேரும் அடியார் மேல் பைய நின்ற வினை பாற்றுவர், போற்றி இசைத்து என்றும் பணிவாரை மெய்ய நின்ற பெருமான் உறையுமிடம் என்பர், அருள் பேணி பொய்யிலாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகலூரே.
செய்ய மேனி, அதாவது எம்பெருமான் வந்து சிவந்த மேனியர், திருமேனி உடையவர். வெளிய பொடி பூசுவர், வெண்ணிறமான திருநீற்றை பூசுபவர் அவர். சேரும் அடியார் மேல் பைய நின்ற வினை பாற்றுவர். எம்பெருமான் வந்து தம்மை வந்து சேர்ற அடியார்களை காக்குறதுக்காக அவங்களோட வினைகளை வந்து பைய, அதாவது மெதுவாக நீக்குவாராம். பாற்றுதல்னா சிதறி போக செய்தல், அந்த வினைகளை வந்து அப்படி தவிடுபொடியாக்கிடுவாராம். போற்றி செய்து என்றும் பணிவாரை மெய்ய நின்ற பெருமான். தன்னை பாடி போற்றி பணிபவர்களுக்கு வந்து எம்பெருமான் எப்படி இருக்காராம், மெய்யா உண்மையா இருக்காராம் அந்த அடியவர்களுக்கெல்லாம். அப்படிப்பட்ட எம்பெருமான் இருக்கும் இடம்தான் இந்த திருப்புகலூர். கடைசி வரியில அங்க உள்ள அடியார்களோட சிறப்பை வந்து பாடியிருக்காரு. ஒண்ணு இயற்கை எழில் பத்தி சொல்லியிருப்பாரு, இல்லைன்னா அடியார்களோட சிறப்பை பத்தி சொல்லியிருக்காரு. இங்க வந்து அடியார்களோட சிறப்பை பத்தி சொல்லியிருக்காரு. அருள் பேணி பொய்யில்லாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகலூரே. அதாவது எம்பெருமானோட அருளையே விரும்பி பொய்யில்லாத மனதுடையவர்களா இருக்காங்களாம். இந்த ஊரை விட்டு பிரியாம இருக்காங்களாம் அந்த ஊர் மக்கள், அந்த ஊர் அடியார்கள். அவங்க வாழ்ந்து வர்ற ஊர் தான் இந்த திருப்புகலூர்னு திருப்புகலூரை பத்தி பெருமையா சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து ஆறாவது பாடல். கழலின் ஓசை சிலம்பின் ஒலி ஓசை கலிக்க பயில் காணில் குழலின் ஓசை குரல் பாரிடம் போற்ற குனித்தாரிடம் என்பர் விழவின் ஓசை அடியார் மிடைவுற்று விரும்பி பொழிந்தெங்கு முழவின் ஓசை முன்னீர் அயர்வு எய்த முழங்கும் புகலூரே. கழலின் ஓசை, சிவபெருமானோட இரண்டு திருவடிகள்ல ஆண் பகுதியில, அதாவது வலது கால்ல அணிந்த வீரக்கழலோட ஓசையும், சிலம்பின் ஒலி பெண் பகுதியாகிய இடது காலில் அணிந்த சிலம்பின் ஒலியும் ஓசை கலிக்க, அதாவது அந்த ஓசை வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்துதான் கேட்கிறவங்களுக்கு. பயில் காணில் குழலின் ஓசை, குழல் அதாவது புல்லாங்குழல், இந்த மாதிரி குழல் முதலான இசைக்கருவிகளும் முழங்குதான் அந்த திருப்புகலூர்ல. குரல் பாரிடம் போற்ற, குரல் பார்னா குள்ளமான பூதகணங்கள், எம்பெருமான் கிட்ட வந்து சுத்தி பூதகணங்கள் இருப்பாங்க. அந்த குள்ளமான பூதகணங்கள் போற்றுகின்றனவா இந்த புகழூர்ல. குரல் பார்னா குள்ளமான பூதகணங்கள். குனித்தார் இடம் என்பர். குனித்தார்னா எம்பெருமான் வந்து நடனம் ஆடினாராம், அந்த நடனத்தை குறிக்கிற சொல் தான் குனித்தார். அதாவது எம்பெருமான் வந்து சுடுகாட்டுல ஆடின நடனத்தை குறிக்கிற சொல். விழவின் ஓசை, அந்த திருப்புகலூர்ல எப்பயுமே விழாக்கள் நடந்துகிட்டே இருக்குமா இறைவனுக்காக அந்த கோயில்ல, அதனால வர்ற ஓசை.
அடியார் மிடைவுற்று விரும்பி பொழிந்து எங்கும் முழவின் ஓசை. அதாவது அடியவர்களோட மன மகிழ்ச்சி, அவங்க வந்து என்ன பண்றாங்க, மன மகிழ்ச்சியோட எல்லா பக்கமும் எம்பெருமான சொல்லி சொல்லி முழக்கமிடுறாங்களாம். அதுதான் அடியார் மிடைவுற்று மகிழ்ச்சியாக விரும்பி பொழிந்து எங்கும் முழவின் ஓசை, முழக்கமிடுற ஓசை. முன்னீர் அயர்வெய்த முழங்கும் புகலூரே. இங்க முன்னீர்னா கடல்னு அர்த்தம். அதாவது அந்த திருப்புகலூர்ல ஒரு பக்கம் கழலோட ஓசை கேக்குது, ஒரு பக்கம் சிலம்பின் ஓசை கேக்குது, ஒரு பக்கம் இசைக்கருவிகளோட குழல் ஓசை கேக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா மக்கள்லாம் மகிழ்ச்சியா விழாக்கள் கொண்டாடுறாங்க. அந்த மகிழ்ச்சியில எல்லா அடியார்களும் எம்பெருமானோட பேரை சொல்லி முழக்கமிட்டு ஓசையிடுறாங்க. இந்த ஓசைக்கு நடுவுல அங்க உள்ள கடல் அது இடுற அந்த பேரிரைச்சல் அமுங்கி போச்சாம். அந்த அளவுக்கு வந்து அந்த இடம் சந்தோஷமான ஓசையில முழங்கிக்கிட்டு இருக்காம். இதுதான் வந்து ஆறாவது பாடல். இப்ப ஏழாவது பாடல் பார்ப்போம். வெள்ளமார்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி உள்ளமார்ந்த அடியார் தொழுதேத்த உகக்கும் அருள் தந்து எம் கள்ளமார்ந்து கழிய பழிதீர்த்த கடவுள் இடம் என்பர் புள்ளையார்ந்த வயலின் விளைவால் வளம் மல்கும் புகலூரே. அதாவது வெள்ளமார்ந்து மிளிர் செஞ்சடை, வெள்ளம்னா இங்க வந்து கங்கையை குறிக்குது, ஆர்ந்துன்னா அடக்கி, மிளிர் செஞ்சடை. எம்பெருமான் வந்து கங்கைய வந்து தன்னோட சடையில அடக்கி வச்சிருக்காராம். அதுக்கு வந்து ஒரு கதை இருக்கு. அதாவது கங்கையோட செருக்க அடக்கி சிவபெருமான் தன் சடைமுடியில முடிஞ்சுக்கிட்டார். இதோட வரலாறு என்னன்னா, பகீரதன் தன்னோட முன்னோர்களோட சாப விமோச்சனத்துக்காக பிரம்மா கிட்ட தவம் செய்யறார். அப்ப பிரம்மா வந்து என்ன சொல்றாருன்னா, கங்கை நீர்ல உன்னோட முன்னோர்களோட சாம்பலை கரைச்சா அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும் சொல்றாரு. அப்பெல்லாம் வந்து அந்த காலத்துல கங்கை நீர் வந்து தேவலோகத்துல மட்டும்தான் இருந்துச்சாம். கங்கை இருக்கிற இடத்துல எப்பயுமே செழிப்பு வந்து அதிகமா இருக்கும். அதனால தேவர்கள் எல்லாம் கங்கையை வந்து கொண்டாடினாங்களாம். அதனால கங்கைக்கு ஒரு செருக்கு ஏற்பட்டுருச்சு. பிரம்மா வந்து கங்கையை பார்த்து நீ பூமிக்கு போன்னு சொன்னப்ப கங்கை வந்து என்ன சொன்னாலாம், என்னோட வேகத்தை பூமியால தாங்க முடியுமா அப்படின்னு ஒரு செருக்கோட கேட்டாலாம். அப்ப வந்து பகீரதன் வந்து என்ன பண்றாரு, சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறாரு. தவம் செஞ்சு உதவி கேட்கிறாரு. சிவபெருமானும் தன்னோட சடாமுடி வழியா கங்கையை வந்து பாய சொன்னாராம் இந்த உலகத்துல. கங்கையும் ஒரு செருக்கோட என்னதான் நடக்குதுன்னு பாத்துருவோமேன்னு சடாமுடி வழியா பாஞ்சாலாம். அப்ப சிவபெருமான் வந்து தன்னோட சடாமுடியால அந்த கங்கையை வந்து அப்படியே சுருட்டி அடக்கிட்டாராம். ஒரே ஒரு துளியை மட்டும்தான் அந்த ஜடாமுடி வழியா வெளியே விட்டாராம். அந்த ஒரு துளி தான் இப்ப நம்ம பூமியில ஓடுற கங்கையாறு. அதுதான் வந்து வெள்ளமார்ந்து மிளிர்ந்த செஞ்சடை. கங்கையோட செருக்கு அடக்கி தன்னோட சடைக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த மிளிர்ற செஞ்சடை.
தன்மேல் விளங்கும் மதிசூடி, அதாவது இளைத்து போன நிலானா முழுசா இருக்கும், இளைச்சு போச்சுன்னா அப்படி தேஞ்சு பிறை மாதிரி இருக்கும். அந்த பிறையை தான் வந்து இறைவன் தன்னோட திருமுடியில சூடி இருப்பாரு. இதன் மூலமா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது எம்பெருமான் வந்து தாழ்ந்து போயிருந்தாலும் நம்மளை உயர்த்தும் கருணை உள்ளம் கொண்டவர்னு குறிப்பா வந்து நம்ம எடுத்துக்கலாம். உள்ளமார்ந்த அடியார் தொழுதேத்த, இப்ப மனசு ஒன்றி அடியார்கள் வந்து எம்பெருமான தொழுது போற்றினால் என்ன பண்ணுவாரு? உகக்கும் அருள் தந்து அவங்க விரும்பும் வண்ணம் அருள் புரிவாராம். எம் கள்ளமார்ந்து கழிய பழி தீர்த்த கடவுள். எம் கள்ளம்னா என்னோட ஆணவ மலங்கள் வினைகள் அதையெல்லாம் தீர்த்து என்னோட பழியையும் தீர்த்து அருளினார் எம்பெருமான். அவர் இருக்கும் இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? அதுதான் வந்து இந்த திருப்புகலூர். அது எப்படி இருக்கு? இங்க இயற்கை எழில பத்தி சொல்றாரு. புல்லையார்ந்த வயலின் விளைவால் வளமல்கும் புகலூரே. புல்லை, புல், புல்லுன்னா நாரை போன்ற மீன்கொத்தி பறவைகள், அதை குறிக்கிற சொல் தான் புல்லை, புல். அப்ப அந்த புல்லைகள் நிறைந்திருக்கும், ஆர்ந்தன்னா நிறைந்திருக்கும் வயல். வயல்வெளிகள்ல பார்த்தா நிறைய நாரைகள் வந்து திரியும். அப்ப அவ்வளவு நாரைகள் திரியணும்னா அந்த வயல்கள் வந்து செழிப்பா இருந்தா தான் வந்து நாரைகள் வந்து மீன் ஊன்றதுக்காக வரும். அப்ப அந்த செழிப்பான வயல்கள், வளம் கொளிக்கும் வயல்களை உடைய திருப்புகலூர் தான் இறைவன் எம்பெருமான் விரும்பி உறையும் இடம்ங்கிறாரு. இப்ப எட்டாவது பாடல். பொதுவாவே வந்து திருஞான சம்பந்தரோட திருமுறை தேவாரத்துல பாத்தீங்கன்னா எட்டாவது பாடல்ல வந்து ராவணனோட செயலை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. நீங்க வந்து நிறைய பதிகங்கள்ல பார்க்கலாம். இங்க வந்து என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். தென்னிலங்கு அரையன் வரை பற்றி எடுத்தான் முடிதின்தோள் தன் இலங்கு விரலால் நெறிவித்து இசை கேட்டு அன்று அருள் செய்த மின்னிலங்கு சடையான் மடமாதொடும் இடம் என்பர் பொன்னிலங்கு மணி மாளிகையின் மேல் மதிதோயும் புகலூரே. தென் இலங்கு அரையன், தென்னுன்னா அழகு. இங்க வந்து திசையை குறிக்கிற, தெற்க குறிக்கிறது கிடையாது. தென்னுன்னா அழகு. தென் இலங்கு, தென்னுன்னா அழகாக இருக்கின்ற இலங்கு, இலங்கை, இலங்காபுரி. அரையன்னா அரசன். அப்ப அழகிய இலங்காபுரியின் அரசன் அவன் வந்து என்ன தெரியுமா செய்யறான்? அடுத்த வரிகள்ல சொல்றாரு, வரை பற்றி எடுத்தான். வரைனா இங்க வந்து கைலாய மலைன்னு அர்த்தம். அது வந்து என்ன கதைன்னா, இலங்கை மன்னன், அவனுக்கு வந்து அப்ப ராவணன் பேர் கிடையாது. அவன் வந்து ஒரு நாள் வந்து வானத்துல வந்து தன்னோட புஷ்ப விமானத்துல வந்து போய்கிட்டு இருக்கானா. அப்ப வந்து வழியில வந்து திருக்கைலாய மலை வந்து இருக்கு. அப்ப கைலாய மலையில வந்து சிவபெருமான் இருப்பார்னு அவனுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சும் அவன் வந்து சுத்தி வேற பாதையில போயிருந்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நேர போகணும்னு முடிவெடுத்தான். எல்லாம் செருக்கு தான் காரணம்.
புஷ்ப விமானத்தை விட்டு இறங்கி தன்னோட தோள் வலிமையில வந்து அவனுக்கு செருக்கு, அதனால தன்னோட தோள் வலிமையால தன்னோட கைகளோட பலத்தால அந்த கைலாய மலையை அப்படின்னு நகர்த்தி வைக்க முயற்சி செஞ்சானாம். சிவபெருமான் பார்த்துக்கிட்டே இருந்தார். ராவணனோட செருக்க அடக்குற நேரம் வந்துருச்சுன்னு தன்னோட கட்டை விரலாலதான் லேசா மலையை அழுத்தினாராம். உடனே இலங்கை வேந்தன் தோள்கள் வந்து அப்படி நெரிக்கப்பட்டு அவன் வந்து மலைக்கு கீழே வந்து நசுக்கப்பட்டு எழுந்திருக்க முடியாம அவஸ்தைப்படுறான். உடனே எம்பெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டு சாமகானம் பாடி இறைவனை மகிழ்விக்கிறான். அவரும் கருணாமூர்த்தி இல்லையா, அதனால மனம் இறங்கி இலங்கை மன்னனை மன்னிச்சு அப்பதான் அவனுக்கு வந்து ராவணன்கிற பேரையும் கொடுத்து நீண்ட ஆயுளையும் கொடுத்து சந்திரஹாசம்ங்கிற வாளையும் கொடுத்து அருள் புரிஞ்சாராம். அதைத்தான் வந்து இங்க வந்து ஞானசம்பந்தர் வந்து குறிப்பிடுறாரு. வரை பற்றி எடுத்தான், அந்த கைலாய மலையை வந்து தோல்ல எடுக்க முயற்சி செய்தானா. முடி தின்தோள், அப்படி எடுக்க முயலும் போது ராவணனோட திண்மையான தோள்கள் என்ன ஆகுது? தன் இலங்கு விரலால் நெறிப்பித்து, தன் இலங்கு விரலால் நெறிவித்து அந்த தோள்களை வந்து எம்பெருமான் என்ன பண்றாரு, தன்னோட கால் விரலால் நெரித்தாராம். இசை உடனே வந்து அவன் வந்து புரிஞ்சுக்கிட்டான். அதுக்கடுத்து இசை கேட்டு அதனால வருந்தன ராவணன் வந்து என்ன பண்றான், சாமகானம் பாடுறான். அதை கேட்டு எம்பெருமான் என்ன செய்யறாரு, அருள் செய்தார். மின்னிலங்கு சடையன், அந்த அருள் செய்த எம்பெருமான் எப்படிப்பட்டவரான், தாழ்ந்த சடைமுடி உடையவரான். மடமாதொரு மேவும் இடம், மடமாதுங்கிறது அம்பிகையை குறிக்கிறது. தன் தேவியோட இருக்கக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடம், இங்க வந்து புகழூரோட பெருமையை சொல்றாரு. பொன்னிலங்கு மணி மாளிகை மேல் மதிதோயும் புகழூரே. அதாவது மதி சந்திரன் தோயும் பொன்னாலான மணி மாளிகைகள் நிறைந்த ஊராம் புகழூர். அங்கதான் இறைவன் விரும்பி உரைகிறார்னு சொல்றாரு. இப்ப நம்ம வந்து 9வது பாடல் பார்ப்போம். பெரும்பாலும் அவரோட பதிகங்கள்ல 9வது பாடல்ல வந்து பிரம்மா விஷ்ணுவை பத்தி குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளை வந்து குறிப்பிட்டிருப்பாரு. நாகம் வைத்த முடியான் அடி கைதொழுது ஏத்தும் அடியார்கள் ஆகம் வைத்த பெருமான் பிரம்மனோடு மாலும் தொழுதேத்த ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எம்மான் இடம் போலும் போகம் வைத்த பொழிலின் நிழலால் மதுவாரும் புகழூரே. அதாவது நாகம் வைத்த முடியான், பாம்பை வந்து தன்னோட திருமுடியில் வைத்திருப்பவன் சிவபெருமான். அடி கை தொழுது ஏத்தும் அடியார்கள், தன்னோட திருவடிகளை போற்றி தொழும் அடியார்களை வந்து எங்க வச்சிருப்பாரு, ஆகம் வைத்த பெருமான் தன்னோட மனசுல வச்சு போற்றுவாராம், மனசுக்குள்ளே வச்சுக்குவாராம் அந்த அடியார்களை. பிரம்மனோடு மாலுதும் தொழுதேத்த, பிரம்மாவோடு திருமாலும் தொழுது போற்றிய போது எப்படி இருக்காரு, ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எம்மான். ரெண்டு பேரும் தொழுகும் போது அவங்களுக்கு இடையே வந்து பெரிய தீப்பிழம்பா ஓங்கி நின்று காட்சி கொடுத்தவர் இறைவன். இது வந்து திருவண்ணாமலையில் நடந்த நிகழ்வு, எல்லாருக்குமே தெரியும். இடம் போலும் அப்படிப்பட்ட எம்பெருமானுக்கு உகந்த இடம் எது தெரியுமா? போகம் வைத்த பொழில் தரும், அதாவது போகம் பல்வேறு இன்பங்களை தரக்கூடிய பொழில் நந்தவனம். அந்த நந்தவனம் எப்படி இருக்கான்? நிழலால் மதுவாரும் புகழூரே. அந்த நந்தவனம் வந்து நிழல் நிறைய இருக்கான். நிறைய மரம் இருந்தாதான் நிழல் நிறைய இருக்கும். ஓ, அந்த அளவுக்கு செழிப்பா இருக்கு அந்த நந்தவனம். மதுனா தேன், அப்ப நிறைய பூக்கள்லாம் இருக்கு, அதனால தேன் வந்து நிறைய அங்க இருக்கான். தேன் நிறைந்து விளங்கும் புகழூர் தான் இறைவன் விரும்பி உறையும் இடமாக உள்ளது. அடுத்து 10வது பாடல்கள். 10வது பாட்டுல வந்து பெரும்பாலும் வந்து பௌத்தர்கள், சமணர்கள் அவங்களோட நெறியில்லாத செயல்களை வந்து குறிப்பிட்டிருப்பாரு திருஞான சம்பந்தர். நிறைய பதிகங்கள்ல அதே மாதிரிதான் வரும். 10வது பாடலை பார்ப்போம். செய்தவத்தவர் மிகு தேரர்கள் சாக்கியர் செப்பில் பொருளல்லா கைத்தவத்தவர் மொழியை தவிர்வார்கள் கடவுள் இடம்போலும் கொய்து பத்தர் மலரும் புனலும் கொடுதூவி தன் கை மெய்தவத்தின் முயல்வார் உயர் வானகம் எய்தும் புகழூரே. செய்தவத்தவர் அதாவது வீண்காரியம் விளைவிப்பவர்கள் யாரு? மிகு தேரர்கள், சாக்கியர். தேரர்கள்னா சமணர்கள், சாக்கியர்னா பௌத்தர்கள். மிகு தேரர்கள்னா எண்ணிக்கையில் அதிகமா இருந்தாங்களா அவங்க. அவங்க என்ன பண்றாங்க? செப்பில், அவங்களோட உரையில் செப்பில் பொருள் அல்லா கைத்தவத்தவர் மொழியை தவிர்வார்கள். அதாவது அர்த்தமில்லாத உரைய பௌத்தர் சமணர் சொல்ற அந்த உண்மை இல்லாத வஞ்சகமான உரைகளை கேளாதவர்களாக இருப்பவர்கள் யாரு? தவத்தை செய்யும் அடியார்கள். அவங்களோட தலைவனாதான் சிவபெருமான் இருக்கிறாரு. செப்பில் பொருள் அல்லா கைத்தவத்தவர் மொழியை தவிர்வார்கள் கடவுள். அப்படி உண்மையில்லாத மொழியை கூறுறவங்கள, அவங்களோட மொழியை தவிர்த்தவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த அடியார்களோட கடவுள் தான் சிவபெருமான். இடம் போலும் அவருக்கு உகந்த இடம். எப்படிப்பட்ட இடம்? பத்தர் கொய்து மலரும் புனலும் கொடுதூவி. அதாவது அடியவர்கள் வந்து என்ன பண்றாங்க? மலர்களை கொய்ந்துட்டு வந்து, மலர்களை பறிச்சுக்கிட்டு வந்து தூவி புனலாட்டி துதித்து பாடுறாங்க. தம் கை தவத்தால், தம் கை மெய்த்தவத்தின், அதோட தன்னோட தவநெறியால முயல்வார் உயர் வானகம் எய்தும் புகழூரே. தன்னோட முயற்சியினால உயர்ந்த வானகத்தை அடைவதற்கு வழிபாடுகளை செய்யும் அடியவர்களை உடைய புகழூர் தான் இந்த இறைவனுக்கு உகந்த இடம். இப்ப 11வது பாடல், கடைசி பாடல். இது வந்து திருக்கடைக்காப்பு. இந்த பதிகத்தை பாடுறதுனால வர்ற பயன்களை வந்து கூறியிருக்காரு திருஞான சம்பந்தர்.
எல்லா பதிகங்கள்லையும் 11வது பாடல் வந்து திருக்கடைக்காப்பு அப்படிதான் வரும். பாடலை பார்ப்போம். புற்றில் வாழும் அரவம் ஆர்த்தவன் மேலும் புகலூரை கற்று நல்ல அவர் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை பற்றி என்றும் இசைபாடிய மாந்தர் பரமனடி சேர்ந்து குற்றமின்றி குறைபாடொழியா புகழோங்கி பொலிவாரே. அதாவது புற்றில் வாழும் அரவம் அரை ஆர்த்தவன், புற்றுல வாழக்கூடிய பாம்புகளை இடையில் கட்டியவன் சிவபெருமான். மேவும் புகலூரை, அவர் விரும்பி இருக்கும் புகலூர், அங்க கற்று நல்ல அவர் இறைவன் புகழை வந்து கற்று ரொம்ப அதிகமாக நல்லவர்கள் வாழும் ஊர் தான் வந்து அந்த ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற எம்பெருமான யார் பாடுறா? காழியுள் ஞான சம்பந்தன். சீர்காழியில் தோன்றிய ஞான சம்பந்தன் வந்து பாடுறாரு. எப்படி பாடுறாரு? தமிழ் மாலை பற்றி அவர் பாடின தமிழ் மாலையாகிய இந்த திருப்பதிகத்தை என்றும் இசை பாடிய மாந்தர்கள், எப்போதுமே இசையோடு பாடியக்கூடிய மக்கள், அவங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்? பரமனடி சேர்ந்து இறைவனோட திருவடி நிழலை அடைந்து குற்றமின்றி குறைபாடு ஒழியா, குற்றம் குறையெல்லாம் நீங்கி புகழோங்கி பொலிவாரே, புகழ் பெற்று பொலிவோடு இருப்பார்களாம். இதோட இரண்டாவது பதிகம் முற்று பெற்றது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.